மதுரையில் நான் மாவட்ட ஆட்சியராக இருந்தபொழுது திங்கட்கிழமை மனு நாளில் மனு வாங்கி முடித்துவிட்டு வெளியில் வந்தேன். கைலி அழுக்குச் சட்டையோடு நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஆசாமி ஒருவர் என் எதிரே வந்தார். ஏன் முன்னாடியே வரக்கூடாதா, கிளம்பும் போது வருகின்றீர்களே என்றேன். நீங்கள் யார் என்று அவரிடம் கேட்டேன். ஐயா, நான் வ உ சிதம்பர பிள்ளையின் பேரன். நானும் என் தம்பியும் கட்டிடங்களுக்கு பெயிண்ட் அடிக்கும் வேலை செய்து வருகின்றோம். சமீபத்தில் ஒரு உயரமான கட்டிடத்துக்கு பெயிண்ட் அடிக்கும் போது என் தம்பி தவறி கீழே விழுந்து விட்டான். இப்பொழுது உடம்பு சரியில்லாமல் இருக்கின்றான். அவனுக்காக உதவி கேட்டு இங்கு வந்தேன். வெளியில் இருக்கும் காவலாளி என்னை உள்ளே விடாமல் துரத்தி அடித்தார். அவரை சமாளித்து விட்டு வர இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது என்று பரிதாபமாக சொன்னார். நான் அதிர்ந்து போனேன். உனக்கு இங்கே நிற்கும் உரிமையை வாங்கி கொடுத்ததே என் பாட்டன்தானா என்று முகத்தில் அடித்தது போல் சொல்ல வேண்டியதுதானே என்று சொல்லி அவரை ஆசுவாசப்படுத்தினேன். அதன் பிறகு அவருக்கு ஐம்பதாயிரம் பணம் கடன் ஏற்பாடு செய்து கொடுத்து உழவர் உணவகம் தொடங்கச் செய்தேன். வஉசியின் குடும்பமே வக்கீல் குடும்பம். வெள்ளைக்காரனுக்கு எதிராக சுதேசி கப்பல் விட்ட கம்பீரமான வஉசிக்கு ஆங்கிலேய அரசு இரட்டை ஆயுள் தண்டனை விதித்தது. உடம்பு முழுவதும் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு அவரை செக்கிழுக்க சொல்லி உத்தரவிட்டது. தேசத்துக்காக செக்கிழுத்தவரின் பேரன்கள் பெயிண்ட் அடித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். சம்பந்தமே இல்லாத யார் யாரோ பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சகாயம் ஐஏஎஸ். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.